மக்களே, நாங்கள் நலம். நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா? அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் மக்களே. பணக்காரர்கள் எல்லோருமே சுதந்திரமாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் ஏழைகள் ஒரு சிலர் மட்டும் சுதந்திரமாக இல்லை. ஏன் தெரியுமா? அதற்கு முக்கிய காரணம் பணம்தான். பணக்காரர்கள் கிட்னியை கூட விலை கொடுத்து வாங்கு என்று பிள்ளைகளிடம் ஆணையிடுகிறார்கள். வயதான பணக்காரர்களை சொல்கிறேன். அதே வயதான பெற்றோர்கள் ஒரு சின்ன வைத்தியமாக இருந்தாலும் ஏழையாக இருந்தால் பிள்ளைகளின் கையை எதிர்பார்க்கிறார்கள். வசதியான முதியோர்களுக்கு கடைசி வரை சுதந்திரம் உண்டு. ஆனால் வசதியில்லாத முதியவர்களுக்கு எப்பொழுதுமே சுதந்திரம் கிடையாது. மகனும் மருமகளும் நல்ல வேலையில் இருக்கிறார்கள். ஆனால் நொடிந்துவிட்ட பெற்றோர்களை தன் கைக்குள் அடக்கியே வைத்திருக்கிறார்கள். எந்த சுதந்திரமும் கொடுப்பதில்லை. மகன் தந்தையை எடுபிடி வேலைக்கும் மருமகள் மாமியாரை வீட்டு வேலைக்கும் பயன்படுத்துகிறார்கள். அது மட்டுமல்ல, கைக்குழந்தைகளை மாமியாரிடம் போட்டுவிட்டு மருமகள் வேலைக்கு செல்கிறாள். அந்த மாமியார் கைக்குழந்தையை வைத்துக்கொண்டு பகல் முழுவதும் சாப்பிட சுதந்திரமில்லை, குளிக்க சுதந்திரமில்லை, பாத்ரூம் போக சுதந்திரமில்லை, தூங்க சுதந்திரமில்லை. வயதான மாமியார் பாசத்தோடும் அன்போடும் பேரன் பேத்திகளை பாட்டிமார்கள் பார்க்கத்தான் செய்வார்கள். இருந்தாலும் அந்த வயதானவர்களுக்கு உடம்பு ஒத்துழைக்காது. என்ன செய்வது? மகனுக்கும் மருமகளுக்கும் அவர்கள் அடிமைதான்.
அது மட்டுமல்ல, சாப்பிட உட்கார்வார்கள். சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த குழந்தை அழும், சிறுநீர் கழிக்கும், மலம் வெளியேறும். அப்படியே போட்டுவிட்டு எழுந்திருக்க கூட அவர்களால் முடியாது. அந்த அளவுக்கு மூட்டு வலி, நோயும் சேர்ந்து கொள்ளும். இது மட்டுமில்லை, வெளியிலிருந்து ஒரு விசேஷத்திற்கோ ஒரு கல்யாணத்திற்கோ ஒரு நல்லது பெரியதிற்கோ வெளியிலிருந்து யாராவது சொல்ல வந்தார்கள் என்றால் மகனிடமும் மருமகளிடமும் தான் அந்த பத்திரிகையை கொடுக்க வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு ஏற்படுகிறது. அந்த தாயை வர சொல்லி இதை வாங்குங்கள் அம்மா என்று கூட சொல்ல மகனுக்கு விருப்பமில்லை. ஏனென்றால் அத்தனை விசேஷங்களுக்கும் அந்த தாயை வீட்டு காவல்காரியாக போட்டுவிட்டு போகணுமே, அதுதான் காரணம். அது மட்டுமல்ல, டூர் போகிறதாக இருந்தாலும் ஹோட்டலுக்கு சாப்பிட போவதாக இருந்தாலும் வெளியில் ஊர் சுற்ற போக வேண்டியதாக இருந்தாலும் அந்த தாய் வீட்டுக்குள் அடைந்தே கிடக்க வேண்டும். நான் சொல்லுவதெல்லாம் இளம் வயதிலேயே கணவரை பறிகொடுத்த அந்த தாய்களைத்தான். கணவர் இருந்தால் கூட ஒரு ஆறுதலை தேடுவார்கள் அந்த கணவரிடம். அது மட்டுமா? ஏன் மக்களே, ஒரு பெண் இளம் வயதிலேயே கணவனை இழந்தால் பொட்டு வைக்கக்கூடாதா? பூ வைக்கக்கூடாதா? நல்ல காரியங்களுக்கு செல்லக்கூடாதா? சொல்லுங்கள், பாவம் இல்லையா? இந்த பாவங்களை எல்லாம் எங்கே போய் கழுவுகிறது? அவர் அவர்களுக்கு வந்தால்தான் அது அது தெரியும். தந்தையும் தாயும் சேர்ந்து இருந்தாலும் இதே அடிமைத்தனம்தான். தந்தையை விட்டு தாய் பிரிந்தாலும் தந்தைக்கு இதே அடிமைத்தனம்தான். தாயை விட்டு தந்தை பிரிந்தாலும் தாய்க்கும் இந்த அடிமைத்தனம்தான். என்ன செய்வது? வேறு வழி இல்லை. சகித்துத்தானே வாழ்க்கையை கடத்த வேண்டும்.
அவர்களுக்கு ஒரு 70-80 வயது இருந்தால் கூட வீட்டுச் சிறைக்குள் இருப்பது ஒரு வகையில் சேஃப்டி தான். ஆனால் 45 வயது 50 வயது இருக்கும் தாய் தந்தையர்களை அவர்கள் பலம் குறைந்தவுடன் மகன் இப்படி அடிமையாக நடத்துகிறான். வேறு வழியில்லை, என்ன செய்வது? அந்த வாழ்க்கையை அவர்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இந்த நவீன காலத்தில் டிவி ஒன்று மட்டும்தான் அவர்களுடைய அத்தனை உலகமும் அத்தனை பொழுதுபோக்கும். அதை கூட இந்த பேரன் பேத்திகளை வைத்துக்கொண்டு அவர்களால் பார்க்க முடியாது. டிவியை ஆன் பண்ணி பார்க்கும் பொழுதே ஒன்று அழுகும், இன்னொன்று மலம் கழிக்கும், மற்றொன்று சிறுநீர் கழிக்கும். இந்த வேலையெல்லாம் அவர்கள்தானே செய்து ஆக வேண்டும். அவர்களுக்கு எப்பொழுதுதான் சுதந்திரம் கிடைக்கும்? சொல்லுவார்கள், பணம் பத்தும் செய்யும் என்று. ஆனால் அது 11ஐயும் செய்யும்.